அனைவருக்கும் வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட எம் பள்ளியில் ஐந்து ஆசிரியர்கள் உள்ளனர். பள்ளி சுற்றுச்சுவரில் வண்ண ஓவியங்கள், குறள்கள் இடம்பெற்றுள்ளன. கஜா புயலால் எம் பள்ளி மரங்கள் அனைத்தும் சேதமுற்றன. அதனை மீட்க பள்ளியை சுற்றிலும் சுமார் அறுபதிற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டு உள்ளது. பள்ளி வளாகத்தில் மாணவர்கள் எளிதாக அறியும் வண்ணம் நாற்பத்தி ஐந்து மூலிகைகளை கொண்ட மூலிகை தோட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. பள்ளி சுவரில் வாய்ப்பாடுகள், ஆங்கில ஒலிப்புகள் எழுதப்பட்டுள்ளன. பள்ளியில் தமிழக அரசின் எண்ணும் எழுத்தும் திட்டம் சிறப்பான முறையில் ஆரம்பிக்கப்பட்டு மாணவர்களின் கற்றல் எளிதாகவும் இனிமையாகவும் நடைபெறும் வண்ணம் அமைக்கப்பட்டு நடைபெற்று வருகிறது.
சுப்பிரமணி.
பள்ளியில் மாணவர்களின் எளிமையாக கற்கும் வண்ணமும் கற்றலை மேம்படுத்தும் பொருட்டும் மகிழ் கற்றலறை எனும் புதிய வடிவிலான கற்றல் அறை அமைக்கப்பட்டு மாணவர்கள் கற்றல் திறன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. பள்ளியில் ஸ்மார்ட் கிளாஸ் மூலம் கற்றல் கற்பித்தல் நிகழ்வுகள் நடத்தப்பட்டு மிகவும் எளிமையான முறையில் கற்பிக்கப்படுகிறது. பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழுவுடன் இணைந்து மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவர் ஒத்துழைப்புடன் பள்ளியில் விழாக்கள் கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழா, சுதந்திர தின விழா, கல்வி சீர் எடுத்தல், ஆண்டு விழா முதலிய விழாக்கள் சிறப்பாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் கொண்டாடப்படுகிறது. விழாவின் போது மாணவர்களுக்கு காலை, மதிய உணவுகள் வழங்கப்படுகிறது. நல்லாசிரியர் விருது பெற்ற எம் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஊர் மக்கள் இணைந்து ஒன்றாக விழா எடுத்து ஆடி பாடி மகிழ்ந்தனர். இல்லம் தேடி கல்வி எம் பள்ளியில் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கற்போம் எழுதுவோம் திட்டமும் அத்திட்டத்தில் பயின்ற அனைவரையும் களப்பயணமாக அருகிலுள்ள இடங்களுக்கு கூட்டிச் செல்லப்பட்டனர். ஏட்டில் கற்றதை எளிமையாக்கிட, எண்ணங்களில் பதிந்திட எளிய பயணங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. பள்ளிக் கல்வி இணை இயக்குனர், மாவட்ட கல்வி அலுவலர், வட்டார கல்வி அலுவலர், வட்டார மேற்பார்வையாளர் ஆகியோர்களால் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு.